என்ன சொந்தங்களா, நல்லா இருக்கீங்களா? எனக்கு தொண்டை கட்டி போயிருக்கு, வீடியோ எடுக்க முடியலன்னு சொல்லியிருந்தேன். ஏன் என்னாச்சு, வீடியோ வந்து டெய்லி போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என் குரல் கேட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் எனக்கு சரியா அவ்வளோ பார்த்துக்கிடுங்க. இன்னும் கத்தி கத்தி எடுத்தினா அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்காக வந்து நான் வீடியோ போட வந்திருக்கேன். என் குரல் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த வீடியோவோட கடைசியில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன், பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஏட்டி பேட்டி, என்னடி நடந்து போச்சுன்னு இப்படி மூஞ்சி அப்படி சுருன்னு வச்சிருக்கானுங்க? ஆ, பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட சகிக்கல பாத்துக்க. எதுக்காக மூஞ்சி இப்படி இஞ்சி தின்ன குரங்காட்ட வச்சிருக்கானுவா? என்னடி ஆச்சு?
இங்க பாராஜி, வாய் மூடிட்டு பேசாம அமைதியா இருந்துரு சொல்லிவிட்டு கோவத்தை கலப்பிட்டு கிடந்த கையில் இருக்கிறத ஏதாச்சும் கொண்டு அடிச்சு உன் மண்டையை உடச்சு விடுவேன். அப்புறம் இதே ஆஸ்பத்திரியில என் பக்கத்துலேயே பெட்ல போட்டு உன்னை அட்மிட் பண்ற பாத்துக்க. சும்மா கடுப்பேத்திக்கிட்டு குரங்கு சொறி சிறங்கு நிக்கிட்டு.
ஆமா, அப்படி இதுக்கு அடுத்த ஆளு என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு உழு. நான் என்னத்த பண்ணேன்? நாலு பேர் நல்லா இருக்கணும் நான் நாலு வார்த்தை நல்லபடியா சொல்றேன். ஆனா அதுவும் மணிக்கு உலக மாட்டேங்குது. நான் என்ன செய்ய இதுக்கு மேல போட்டி?
சின்னம்மா, உன்னைய பார்க்க யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
ஐயா சாமி, உங்க அத்தனை பேருக்கு ஒரு பெரிய கும்பிடு. ஆணையே புடுங்க வேணாம். என்னைய பார்க்க யார் வந்தாலும் சரி, அவங்கள அப்படியே திருப்பி அனுப்பிட்டு போதும்.
ஏன் என்னாச்சு சின்னம்மா இப்படி பேசுற?
பின்ன நீங்க பண்ற வேலைக்கு இடுப்புல தூக்கி வச்சு கொஞ்சம் அவ்வளோ பயங்கர கோபத்துல கிடைக்க ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போயிடுங்க.
ஏட்டி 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 இப்படி பண்ற? குழந்தை பெத்த உடம்புடி, பச்சை உடம்புடி, இப்படி போட்டு சிலிப்பிக்காதடி. சொன்ன கேளுடி.
ஆச்சு என்னாச்சு, ஏன் இப்படி சின்ன பொண்ணு கோவப்படுதா?
அது வேற உடையில தம்பி, குழந்தைய பக்கத்து காட்டி உங்க அம்மா வந்திருந்தாங்களா? குழந்தை வேற தூக்கி வச்சு பார்த்துட்டு கிடந்தாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதா இவ இப்படி ஆடிட்டு கிடக்கா பாத்தீங்க. அதனாலதான் இவன் பேய் வந்த மாதிரி பேசிட்டு கிடக்கா. நானும் அப்ப எது சொல்லிட்டு இருக்கேன், என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா. பச்சை உடம்புக்காரி, குழந்தை பெத்த உடம்புக்காரி, ஆபரேஷன் பண்ணி வேற கிடக்கு. இப்படி எல்லாம் ஆடிட்டு கிடக்காடி, சொன்ன கேளு. அப்புறம் பின்னாடி நீ தான் அவசரப்படுற பாத்திக்க. சொல்றவங்க சொன்னா தானால நீ அடங்கி விடுவேன். என் பேச்சு கேட்டு ஒழுங்கா மாதிரியே இரு, இல்லாட்டினா டாக்டர் பொம்பளை வந்துச்சுன்னா அந்த அம்மா கிட்ட சொல்லிவிடுவேன். அப்புறம் அவங்க நாலு திட்டு திட்டினாங்க நீ அடங்குவேன்னு நினைக்க.
பரவாயில்ல, இங்க இருந்துகிட்டே நீங்க பண்றதெல்லாம் பாக்கிறதுக்கு பதிலா நான் ஒரே மேல போய் சேர்ந்தாலும் நிம்மதியா தான் இருப்பேன்.
சின்ன பொண்ணு என்ன பேசுற நீ? ஆ, சின்ன குழந்தைய பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசாத, வாய் மூடிட்டு அமைதியா இரு.
யோ மனுஷா, நீ கூட ரொம்ப தான் மாறிவிட்ட. அப்படியே உங்க அம்மா பாசுறோம், உங்க கண்ணை வலிக்குதோ சொல்லு பாப்போம். உங்க அம்மா வந்த உடனே குழந்தை தூக்கின உடனே பேசாம கம்முன்னு இருந்தியாக்கா? ஆஹா, அது சரி. ஆடு பகையா குட்டி உறவான், அந்த கதையெல்லாம் இருக்கு உங்க அம்மா கதை.
என்ன நடந்துச்சுன்னு புரியாம பேசாத சின்ன பொண்ணு. எங்க அம்மா வந்தப்போ நானும் அவங்களோட பேசாம சண்டை போட்டேன். ஆனா அவங்க குழந்தைய பார்க்கணும் தூக்கணும்னு சொல்லி ஓன்னு உட்காந்து அழுகுறாவோ. இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும் சொல்லி பார்ப்போம். குழந்தைய பாக்குறதுனால நம்ம குழந்தை ஒண்ணு குறைஞ்சிட்டு போயிடுவாதுக்கு. அதனாலதான் சரி எங்கன்னா பார்த்துட்டு போய் தொலையட்டுமேன்னு பேசாம அமைதியை விட்டுட்டேன். இல்லாட்டி ஆஸ்பத்திரி கூட பார்க்காம அழுது புரண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாவோ. அந்த அசிங்கெல்லாம் யாருக்கு, நமக்கு தானே. அதனால தான் அவங்க குழந்தைய பார்த்துட்டு அஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் போயிட்டு போறாவோன்னு அமைதியா இருந்துட்டேன். ஆனா உன நீயே எதையாச்சும் நினைச்சு மனசுல போட்டு வருத்திக்கிட்டு கிடக்காத. உனக்கும் நல்லது இல்லை, குழந்தைக்கு நல்லது. பேசாம அமைதியா விடு. இந்த அவங்க வந்தாங்க பார்த்தாங்க கிளம்பி போயிட்டாவோ. இதுக்கப்புறம் எதுக்கு அதை பத்தி நம்ம பேச போறோம் சொல்லு பார்ப்போம். முதல்ல நீ உடம்ப நல்லபடியா பாத்துக்கிற வழியை பாரு.
அதே தான் நானும் சொல்லுவேன். அந்த கிழவி வந்து அஞ்சு நிமிஷம் பாத்துட்டு போச்சு, அதுக்கு இவன் அந்த ஆட்டம் ஆடிட்டு கிடக்கா. கேட்டி பேசாம அமைதி இரு, இதுக்கப்புறம் மாச்சி சொல்லிவிட்டேன்.
எப்பா சின்ராசு, என்னப்பா மருமகளை பார்க்க வந்தவங்க வெளியே நின்றுட்டு கிடக்காங்க, என்னாச்சு? ஆமாப்பா, சின்ன பொண்ணு குழந்தையோ தூங்குறாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியலையே, நான் பார்த்துட்டு வரேன் இருங்கக்கான்னு சொன்னேன். அப்படியே பேசிட்டு மறந்துட்டு பாத்துங்க. நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன்.
அப்படி யார் வந்திருக்கா?
யார் யாரு எல்லாம் ஊருக்காரங்க இல்லையா, நம்ம வீட்டுக்கு அடிக்கடிக்கு வருவோம்ல, அந்த ராணியோ அவங்க ஃப்ரெண்டோ அந்த அம்மாவும் தான் வெளியே இருக்காவோ.
ஓஹோ, ராணி வசந்தியம்மா, சரிக்கா. சின்னமணி எப்படி இருக்கே? உடம்பு இப்ப பரவாயில்லையாம்மா?
ஆ பரவாயில்லக்கா, இப்ப கொஞ்சம் மாறிக்கா.
ஒரு வழியா எப்படியோ பிள்ளைய பத்துட்டேன். அதுவும் ஆம்பளை பிள்ளை. கங்கரையாச்சும் சின்ன பண்ணி அக்காவை உனக்காண்டி ஆப்பிள் ஆரஞ்சு அண்ணாச்சி மாதுளை சாத்துக்குடின்னு அத்தனை பழத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்ல ஜூஸை போட்டு குடிச்சு உடம்பு தேத்திக்க. அடே அவடியாதே, அண்ணாச்சி பழத்தை வாங்கிட்டு வந்திருக்குது, அறிவில்லாதவ. தாட்டி நீ ஒரு பிள்ளைய பெத்தவ தானே? அண்ணாச்சி மாதுளை இதெல்லாம் உடம்புக்கு சூடு ஆகாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது தாட்டியா? அதை போய் வாங்கிட்டு வந்திருக்குவா. யார் கண்டா அத்தனையும் சேர்ந்து ஒரு காம்போவா வச்சிருந்தாவோ, அதனால காசு கொடுத்து வாங்கி வந்துட்டோம். வேணுன்றதை அவளுக்கு குடி, வேணான்றதை நீ சாப்பிடு. அப்படி பார்த்தா அத்தனை பையன் நான் தான் சாப்பிட போல இருக்கு. அவளை இப்போ இதுக்கு டாக்டர் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவோ. அந்த அம்மா வந்து பார்த்துட்டு சரின்னு சொன்னாத்தே மத்ததெல்லாம் சாப்பிட கொடுக்கணுமா, அது வரைக்கும் அவளை எதுவும் சாப்பிடக்கூடாதா? குடு அந்த பழத்தை. அப்படியா? இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்க பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்க மாட்டோம்ல. நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வாங்கி கொடுத்துருப்போம். இப்ப வீண் செலவு எங்களுக்கு தானே. சரி சின்ன பொண்ணு, அப்படியே உன் மாவன் உன்னைய உடிச்சு வச்ச மாதிரியே இருக்க வச்சுக்க. கண்ணு மூக்கு வாய் எல்லாம் உன்ன மாதிரியே கிடக்கு. கலர் கூட உன்ன மாதிரி தான் கிடக்கு. ஏக்கா, பிறக்கும் போது எல்லா குழந்தையும் கலரா தான் இருக்கும், போக போகதான் கருப்பாய் போயிடும்.
ஏன் நாலு முடியாக்கா, நீ சொல்றது கொஞ்சமாவது நல்லா இருக்கா சொல்லு பாப்போம். குழந்தைய பார்த்தமா நல்லா இருக்குன்னு சொன்னமா இருக்கணும். அது விட்டு விட்டு வளர வளர நல்லாவே இருக்க மாட்டான்னு சொல்ற.
செடி அம்மா, நான் ஒன்றும் அந்த அர்த்தத்துல சொல்லிட்டி, பிறக்கும் போது எல்லா குழந்தையா கலரா தான் கிடக்கும், வளர வளரதே கலர் மாறிவிடும். அதை தான் அம்மா அப்படி சொன்னேன். உன் புள்ளைய சொன்ன உடனே கோவத்தை பொசுக்குன்னு வர்றதை பாரு. இருக்காத பின்ன, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்ல. தான் குழந்தைய பத்தி யாராவது தப்பா சொன்னா பெத்த தாய்க்கு கோவம் வரதான் செய்யும். இப்ப சின்ன பொண்ணு அந்த கேட்டகரியில வந்துட்டாளா, அப்படிதானே சின்ன பொண்ணு? இருந்தாலும் சின்ன பொண்ணு, நீயும் உன் வீட்டுக்காரன் ஓரளவுக்கு மாநிலமா தான் கிடைக்கிக்க. உங்களை மாதிரி கலர் தான் உன் மாமனுக்கும் வரும். ரொம்ப கருப்பாவும் இருக்க மாட்டான், சிவப்பாவும் இருக்க மாட்டான், மாநிலமா தான் இருப்பான், கவலைப்படாதே. அடே இங்க பாருங்க, இங்க பாருங்க, அத்தைய பாருங்க, அத்தைய பாருங்க. என்ன அசையாம பொம்மையாட்டு படுத்து கிடக்கான், கடை திறந்து பாக்கானா இல்லையா சின்ன பொண்ணு?
ஆ அதெல்லாம் பார்த்து இப்படி நேரம் முடிச்சுதான் கிடந்தேன், இப்பதான் தூங்க வச்சோம்.
அப்படியா? சரி சரி, இவன் ரொம்ப நேரம் தூங்கணும்னு வச்சுக்க, உன்னையே தூங்கடாம பண்ணிட்டு போறான், பாத்துக்க. சட்டி வசந்தி, குழந்தைய ரொம்ப நேரம் கையில வச்சிருக்காதுட்டி, உடம்பு சூடாயிடும், பக்கத்துல படுக்க வச்சிரு.
அக்கா ஏதாவது சாப்பிடுறீங்களா? நான் வாங்கிட்டு வரமா ஜூஸ் காபி டீ அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுறீங்களாக்கா?
தம்பி, நாம என்ன விருந்துக்கா வந்திருக்கோம்? ஏதாவது வாங்கி சாப்பிடறதுக்கு? ஆஸ்பத்திரி தான் வந்திருக்கோம், அதுல ஒண்ணு வேண்டாப்பா.
அப்படி இல்ல சொல்லாதீங்கம்மா, வெயில வந்திருக்கீங்களா, தாகம் தணிக்கிற மாதிரி சில்லுன்னு ஜூஸை குடிக்க, இல்ல தண்ணியா குடிக்க, இல்லாட்டி வர வர இருந்தா வர காப்பியை குடிக்க, என்ன வேணும்னு சொல்லுங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பா.
ஏங்க சாப்பாட்டு நேரம் ஆயிடுச்சு, பேசாம அக்காங்களுக்கு சாப்பாடே வாங்கிட்டு வந்திருக்கியா?
அதுவும் சரிதான், அப்புறம் நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ வேணாட்டி சின்ன பொண்ணு, நான் வேற வீட்டுக்கு போகணும் பாத்திக்கியா. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறோம். சோறுலாம் ஆக்கி வச்சு தான் வந்திருக்கோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம போவீங்களா? நான் போய் பக்கத்துல ஹோட்டல் கடைக்கு நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன், சாப்பிடுவீங்க இருங்க.
வந்த உடனே வீட்டுக்கு ஓடணுமா? ஏன்டி இப்படி காலில் சக்கரை கட்டின மாதிரி பறக்குறியோ? இங்கடே இருந்து கொஞ்ச நேரம் சின்ன பொண்ணையா குழந்தைய பாத்துக்கிடுவோம். நான் அதுக்குள்ள வீட்டுக்கு போய் குளிச்சுக்கிட்டு மாத்து துணி எடுத்துக்கிட்டு ராத்திரிக்கு சோத்தை ஆக்கிக்கிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். ஆஹா ஏக்கா, பாத்தீங்களாக்கா கிழவிக்கு குசும்ப? நான் ஆச்சு கிழவி, அன்னைக்கு என்னமோ பெருசா சொன்னேன், எனக்கு கொள்ளு பேரன் பிறந்தா யாரு கையில கொடுக்க மாட்டேன், நானே தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு கிடப்பேனே. இப்போ என்ன குழந்தைய எங்க கையில கொடுத்துக்கிட்டு நீ வீட்டுக்கு குடுக்குடுன்னு வர்றேன்?
ஏடியலா கொஞ்ச நேரம் தாண்டி பாத்துக்க சொல்றேன். நான் அதுக்குள்ள வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்டி. ரெண்டு நாளா குளிக்காதனால உடம்பெல்லாம் அரிப்பா கிடக்கு, கச்ச கச்சன்னு கிடக்கு பாத்தியா. நாமெல்லாம் தினமும் எந்திரிச்ச உடனே குளிச்சிடணும். மொத வேலையை அதான வேலை. இங்க வந்து ரெண்டு நாளா குளிக்கிறதுக்கே ஆக மாட்டேங்குது. இந்த ஆஸ்பத்திரி தானே எனக்கு ஆகவே மாட்டேங்குது. அதுவும் இல்லாம இந்த ஆஸ்பத்திரியில மருந்து வாடகை கண்டாலே வாந்தியா வருது பாத்துக்க. எங்க காலத்துல ஆஸ்பத்திரியில நாங்க போனதே கிடையாது. இங்க வந்து ரெண்டு நாளா குத்த வச்சு உட்காந்து கிடக்குது. எனக்கு ரொம்ப முடியல பாத்துக்க. உடம்பு போய் வீட்டுக்கு போய் ஒரு உடம்பு மேல தண்ணியை ஊத்துறாதான் எனக்கு நிம்மதி. பொம்பளைங்க யாராச்சும் இருந்திருந்தா அவங்கள விட்டுட்டு நான் அப்படியே போயிருப்பேன். ஆனா என்ன பண்றது, வீட்டுல ஆம்பளை ஆளுங்களை வச்சு நான் என்ன செய்ய முடியும்? அதான் இப்ப நீங்க வந்துட்டீங்களா, சத்த நேரம் பாஸ் கடி, நான் சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு ஓடி வந்துடுறேன்.
சம்மந்தியம்மா சொல்றது சரியா? சின்ன பொண்ணுக்கும் குழந்தைங்க இருந்து கூட இருந்து பாத்துக்கிறதுக்கு யாராச்சும் லேடிஸ் வேணும்ல. ஏமா கொஞ்ச நேரம் இருங்களேன், அதுக்குள்ள அந்த அம்மா போயிட்டு வந்துருவாவோ.
இல்ல ஆச்சி, வீட்டுல வேற குழந்தை கிடக்கு. என் மாமியார் வேற லேட்டா போனோம்னா ஏன்டி லேட்டா வரேன்னு சொல்லி என்னைய பிடிச்சி வைவாவ.
ஆமா ஆமா, உங்க மாமியாரே இங்க தானே வந்து போனாவோ, அதுல ஒண்ணும் வை மாட்டாவோ.
என்ன சின்ன சொல்றேன், என் மாமியார் வந்தாவளா?
ஆமாக்காவோ, அது ஒரு பெரிய கதை நான் சொல்லுதேன்.
ஏடி ரொம்ப பண்ணாதுடி, பொம்பளைக்கு பொம்பளை கொஞ்சமாவது ஒத்தாசி வரலாம்ல. ஆ அதான் உங்க ரெண்டு பேர் வீட்லயே மாமியார் கிடக்காவளோ, அவங்க பாத்துக்கிட்டாங்க, மத்த வேலையெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டாவோ. சத்த நேரம் பாத்துக்கிட்டேன்னு சொல்றதுக்கு அப்படியே இப்படி வேலை இருக்கு அப்படி வேலை இருக்குன்னு சொல்லி சமாளிக்கிறீங்களே. சரி சரி ஆச்சி, போயிட்டு வாங்க. நான் நீங்க போயிட்டு வர வரைக்கும் நாங்க வேணா கூட இருக்கோம். ஆ அப்படி சொல்லு. அதுக்குள்ள மாப்பிள்ளை தம்பி உங்களுக்கு சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. சாப்பிட்டுவிட்டு உட்காந்து கிடக்க சைலண்டா. நான் போய் வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஓடி வந்துடுறேன், சரியா? மாப்பிள்ளை தம்பி வாங்க, என்னைய கொஞ்சம் பஸ் ஏற்றி விட்டுட்டு இவங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
சரி வாங்க ஆச்சி. அப்ப நீங்களும் வரீங்களா? ஆ வாப்பா சின்ன போலாம்.
கேட்டா பாத்தீங்களா, சின்ன பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு உங்ககிட்ட சொல்லி கொஞ்ச நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ளார உங்க வீட்டு கேள்வி நமக்கு முன்னாடியே முந்தி அடிச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்து சின்ன பொண்ணை பார்த்துட்டு போயிருக்கு. ஆமாம், இந்த விஷயத்தை யாரு கூட சொல்லல பாரு. வீட்டுல அக்கடாங்கன்னு எங்கேயாச்சும் கிடப்பாங்கன்னு பார்த்தா அவங்க இங்க வந்து போயிருக்காங்க.
ஏக்கா, உன் மாமியார் எதுக்கு வந்துச்சுன்னு நினைக்க? குழந்தை பிறந்த விஷயத்த என் மாமியார் விட்டு சொல்லியிருக்கு போல. அந்த கிழவி வழக்கம் போல ஒரு நாடகத்தை போட்டிருக்கோம். அது உண்மையை நம்பி ரெண்டு கிழவிங்களும் பேசிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கு. இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாது பாத்துக்க. நைஸா எங்களை பார்த்து பேசிவிட்டு குழந்தை தூக்கிட்டு உன் மாமியார் வெளியே போயிடுச்சு. எங்கடா போகுதுன்னு பார்த்தா அப்பதான் தெரியுது, என் மாமியார் கிட்ட குழந்தைய காட்டுறதுக்கு தான் உன் மாமியார் குழந்தைய தூக்கிட்டு போச்சுன்னு.
அப்படியா? பாத்தியாக்கா இந்த கிழவிங்களா, நம்ம வீட்டில் இருக்கும்போது ஏதாவது ஒரு வேலை சொல்லி பாரு. நானே வயசானவ வயசானவளை போய் வேலை வாங்குதா, உடம்பு முடியல, முட்டி சேர்த்து போய் மூலையில் உட்காந்துருக்கனே மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லி காட்டுங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் எப்படிதான் உடம்பு முடியுதே தெரியல. நமக்கு முன்னாடி முந்தி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்காங்க பாருங்க. ஆமாம் நீ சொல்றது சரியா. நானும் எத்தனை முறை அமைதியா எடுத்து சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவங்க கேட்கற மாதிரி இல்ல. அவங்க புள்ளையும் எடுத்து சொல்லிவிட்டாரு. அப்பயும் அவங்க அடங்க மாதிரி தெரியல. சின்ன பொண்ணு மாமியாருக்கு சப்பாடு பண்ணிக்கிட்டு எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு கிடக்காவோ. என்னைக்கு அவங்க மாமன்கிட்ட அற வாங்க போறாங்கன்னு தெரியல. யாரி சின்ன பொண்ணு, ஆ உன் வீட்டுக்காரரும் உங்க ஆச்சி எல்லாம் கிடந்தாவளே, அப்படி இருக்கும்போது எப்படி உன் மாமியார் வந்து கொள்ளை தூக்கிட்டு போச்சு? நீ பார்த்துட்டு பேசாம அமைதியாவே இருந்தா?
ம் நான் நல்லா கோவம் மட்டும் சத்தம் மட்டும் தான் கிடந்தேன். ஆனா என்ன பண்ணி தொலைகிறது, என் ஆச்சி தான் அமைதியாரு அமைதியாருன்னு என் வாய் அடிக்க பிடிச்சி, என் புருஷன் வரணும் பொறுமையாரு பொறுமையாருன்னு அமைதியா இருக்க சொல்லிவிட்டாரு. வேற வழியா இல்லாம நானும் அமைதியா இருந்தேன். அந்த கிளவி வந்து பார்த்துட்டு கிளம்பி போயிடுச்சு.
சரி வீடு டீ நடக்கிறதா நல்லதுன்னு நினைச்சுக்க. வேற என்ன பண்ண போற? ஆபரேஷன் பண்ண உடம்பு இது அதையும் போட்டு யோசனை பண்ணிட்டு உடம்பு கெடுத்துக்காத. என்ன நல்லா ரெஸ்ட் எடு சரியா?
ஏக்கா, இவ்வளவுதான் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களாமே. நாம வேற காசெல்லாம் செலவு பண்ணி ஆப்பிள் ஆரஞ்சுன்னு அத்தனையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ அப்படியே இருந்தா அழுகி போயிட்டாதா? இப்போ என்ன செய்யுது? அதுக்கு அதெல்லாம் திருப்பி வீட்டுக்காடி கொண்டு போக முடியும், விட்டுடி. இல்லக்கா, அதுக்கு தான் நாம கிடக்கும்ல. நாம ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டு சாப்பிடுவோம்.
இந்தா நாலு முடி நல்லா பேசுதியே. ஆஸ்பத்திரியில ஆபரேஷன் பண்ணி உடம்பு படுத்து கிடக்க, என்னைய பார்க்க வந்தியா இல்ல ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொண்டாந்து அரைஞ்சு திங்கிறதுக்கு வந்தியான்னு தெரியல.
ஆ, அதுக்கு என்ன செய்ய முடியும்? உன்னை தான் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு உங்க ஆச்சி தான் சொல்லிட்டு போயிருக்குல்ல. வாங்கிட்டு வந்ததுல அப்படியே வச்சா வீணா போயிட்டாதா? உங்க ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வர வரைக்கும் நாங்க எங்க சும்மா தானே கிடக்கோம். எங்களுக்கு போர் அடிக்கும்ல, டைம் பாஸுக்கு நாங்க எடுத்து போட்டு சாப்பிட்றோம். ஏக்கா, உனக்கு என்ன பழம் வேணும்னு சொல்லுக்கா. எதுக்குடி? அந்த தம்பி தான் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கு. இதெல்லாம் சாப்பிட்டா அப்புறம் சாப்பாடு சாப்பிட முடியாது, வீணா போயிடும்டி அப்படின்ற. சரி, அப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடுவா, அப்பதான் செரிமானத்துக்கு நல்லா இருக்கும். நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் இந்த வீடியோவோட எண்டில் சொல்றேன். விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க, பாருங்க, சரிங்களா? இந்த யூடியூப்ல வீடியோ போடுறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, வெளியே போகும்போது அவங்க சப்ஸ்கிரைபர் பார்த்து பேசணும்னு ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒசூர் பார்க்குக்கு நாங்கள் போயிருந்தோமா. அப்போ நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க ஃபேமிலியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. செம்ம ஜாலியாக பேசினாங்க, செம்ம ஹாப்பி. எங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்க வந்து பேசினாங்களா, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுகன்யா. அவங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் வந்து நாங்கள் கேட்கல. ரொம்ப வந்து செம்ம ஜாலியாக பேசினார். அவரும் சரி அவங்களும் சரி, நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. எங்களுக்கு ஒரு புதிய ஒரு ஒரு புதுசாக வந்து எங்களுக்கு ஒரு ஃபேமிலி கிடைச்சிருக்கு அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்கள பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நேற்றுக்கு வீடியோ போட முடியல, அதனால தான் நான் வந்து சொல்லலை. இன்னைக்கு வந்து சொல்கிறேன். அவங்க பேர் வந்து சுகன்யா. ரொம்ப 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 ஸ்வீட்டு. அவங்க பேசும்போது சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக பேசினாங்க. எங்கள் நம்பர் வாங்கிக்கோங்க, ஏதாச்சும் டவுட்னே கேளுங்க, அந்த மாதிரிலாம் சொன்னார் அவர். இந்த மாதிரி எத்தனை ஹஸ்பண்ட் சொல்லுவாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. அவ்வளோ ஸ்வீட் அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் போல பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் வெளியே இருக்கிற ஸ்நாக்ஸ் கடையில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கான பில்லை மட்டும் அவங்களே கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு கொடுக்கவே விடல. அவ்வளோ ஜாலியாக பேசுனாங்க பார்த்துங்க. டைம் போனதே தெரியல. எங்கள் லைஃப்பில் நடக்கிற ஃபர்ஸ்ட் டைமாக இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி நடந்தே இல்லை. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து நம்ம நேற்று வீடியோ எடுத்திருந்தா கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேன். நேற்று வீடியோ போட முடியல, அதனால தான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். அவங்க பேர் வந்து சுகன்யா. அவசரத்தில் வந்து நான் ஃபோன் நம்பர் வாங்காமல் வந்துட்டேன். பைக்கில் வரும்போது தான் யோசனை பண்ணேன், ஃபோன் நம்பர் வாங்காமல் வந்துட்டுமேன்ட்டு. நம்ம ஊர் விட்டு ஊர் வந்து ஒரு குடும்பம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் அவங்கள எப்போ பார்ப்போன்னு தெரியல. அப்போ பார்த்தா கண்டிப்பாக நான் ஃபோன் நம்பர் வாங்கிடுவேன். அவங்க வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுகன்யா, சுகன்யா, சுகன்யா. நேரில் பார்க்க முடியலனாலும் நீங்கள் அத்தனை பேருமே எங்கள் உறவுக்காரங்க இல்லையா, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உங்களுடைய அன்பு, அரவணைப்பு, ஆதரவு எப்பவுமே எங்களுக்கு இருக்கணும்னு கேட்டுக்கிறோம். எங்கள் லைஃப்ல நடந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். சரிங்களா நண்பர்களே, பாய்.